இப்போ நம்ம தூக்கம் அப்படின்னு பேசும்போது ப்ரெக்னென்சினாலே இந்த டே 1லேருந்து டெலிவரி ஆகிற வரைக்கும், அதுக்கப்புறமும் கூட இருக்காது, அது வேறு விதமான ஸ்லீப்லெஸ் நைட்ஸாக இருக்கும். நிம்மதியான ஒரு தூக்கம் வரணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது பொசிஷன்ஸ் இருக்கா, இல்லை முத்ராஸ் இருக்கா?
முத்ராஸ் இருக்குது அப்படிங்கிறத விட சின்னதாக மெடிடேஷன் பண்ணலாமே. நீங்கள் ரெகுலராகவே வந்து உங்களோட ஃபிசிக்கலி கொஞ்சம் ஆக்டிவாக இருந்தீங்க அப்படின்னா தூக்கம் நல்லாவே வர ஆரம்பிக்கும். நம்ம ரொம்ப நேரம் மொபைல் பார்த்துட்டு நைட்டு தூக்கம் வராமல் காலையில் ரொம்ப நேரம் தூங்குறோம் அப்படின்னா திருப்பி நைட்டு ஸ்லீப் வந்து அஃபெக்ட் ஆகும். அண்ட் இந்த டைம் வந்து சொல்ல முடியாத உங்களுக்கு வந்து இந்த கிராம்ஸ் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தும்.
ஆமாம்,
ஸோ கிராம்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு பர்டிகுலர் ஸ்ட்ரெச்சஸ் இருக்குது. தடாசனா அப்படின்னு சொல்லி அந்த ஆசனா நேம். ஸோ அந்த ஆசனாலாம் பண்ணுறப்ப கிராம்ஸ் நல்லாவே கண்ட்ரோல் ஆகும்.
சில பேருக்கு இந்த அர்லி மார்னிங் தான் ப்ராப்ளம்.
ஆமாம்,
ஸோ படுத்துட்டே டக்குன்னு இதை பண்ணுங்க, உடனே ரிலீவ் ஆகும் அப்படின்னா?
ஆமாம். படுத்துட்டு பண்ணுறத விட நீங்கள் ரெகுலராகவே வந்து உங்களுக்கு இந்த டைம் நம்ம வந்து எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு டைம் ஒரு 15 மினிட்ஸ் போதும். ஏன்னா இப்போ ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து ஒரு 45 மினிட்ஸ் வந்து எக்ஸசைஸ்க்கு அண்ட் வந்து 1 hour 45 minutes வந்து வாக்கிங்க்கு ஸ்பெண்ட் பண்ண முடியாது அவங்களுக்கு. அண்ட் செகண்ட் சைல்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு பாசிபிளே கிடையாது இது.
ஆமாம்.
ஃபஸ்ட்டு சைல்டையும் பார்த்து, ஆஃபீஸ் ஒர்க்கையும் பார்த்து, வீட்டு வேலையும் பார்த்து. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு 15 மினிட்ஸ் இப்போ நீங்கள் வந்து அடுப்பில் பால் காய்ச்சுறீங்க, அந்த பால் பொங்குற வரைக்கும் நம்ம அங்கே தான் நிற்போம். ஸோ அந்த டைம் இந்த தடாசனா பண்ணுங்கள். கையை ஸ்ட்ரெச் பண்ணி மேலே ரைஸ் பண்ணுறீங்க, காலை ஸ்ட்ரெச் பண்ணி நிற்கிறீங்க, ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் அந்த டைம் பண்ணிங்கனாவே போதும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்மளே நம்மளோட ஒர்க்கை ஸ்மார்ட் ஒர்க் பண்ணிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு பெட்டராக இந்த ஜேர்னியை வந்து கொண்டு போயிடலாம்.